ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் பஞ்சாயத்து ராஜ் பற்றி A to Z எல்லாம் பார்க்க போகிறோம். நாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம்னா அதிகமாக இதை பற்றின கமிட்டியும் ஆர்டிகல்ஸும் தான் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்து ராஜ்னா என்ன, அதுக்கான அங்கீகாரம் எப்படி கொடுத்தாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஆர்டிகல் 40. ஆர்டிகல் 40ங்கிறது கிராம பஞ்சாயத்துக்களை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லுது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆர்டிகல் 40 பாட்டி கிராமத்தை சேர்ந்தவங்க, நம்ம பாட்டி கிராமத்தில் இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்டிகல் 40 கிராம பஞ்சாயத்துக்களை ஏற்படுத்த வேண்டும். ஒரு விதத்தில் காந்தி இல்லாமல் பஞ்சாயத்து ராஜ் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்து ஸ்வராஜ் அப்படிங்கிற புக்கில் காந்தி பஞ்சாயத்து ராஜ் பற்றி நல்லா தெள்ள தெளிவாக எழுதியிருக்காரு. இது பஞ்சாயத்து ராஜ் பற்றின விளக்கத்தை நமக்கு நல்லாவே புரிய வைக்குது அப்படின்னு சொல்லலாம். இதில் எப்படி எக்ஸாமில் கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, காந்தி எதை படித்து பஞ்சாயத்து ராஜ் மேல் ஈர்ப்பு கொண்டார் அப்படின்னு கேட்டால் இந்து ஸ்வராஜ் புக் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். காந்தியின் பேர் கொடுத்து எந்த புக்கு பஞ்சாயத்து ராஜ் சம்மந்தப்பட்டது அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் இந்து ஸ்வராஜ் புக்கை கண்ணை மூடிட்டு OMRல ஷேர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு எங்கே செயல்படுது அப்படின்னா, ராஜஸ்தானில் தகோர் மாவட்டத்தில் 1959ஆம் ஆண்டு இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செயல்படுது. ரெண்டாவதாக ஆந்திராவிலையும் மூணாவதாக பீகார்லையும் இது செயல்படுது. இது எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ராஜா ஆந்திராவுக்கு காரில் போகிறாரு, ராஜா ஆந்திராவில் இருக்க தன்னோட கிராமத்துக்கு காரில் போகிறாரு. ராஜா ராஜஸ்தான், ஆந்திரா ஆந்திரா, கிராமம் கிராம பஞ்சாயத்து ராஜ், பீகார் கார். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதான் ஷார்ட்கட். பஞ்சாயத்து ராஜுக்கான ஆர்டிகல்ஸ் 243லேருந்து 243 ஓ வரையும் சொல்லும். நம்ம இந்த ஆர்டிகல்ஸ் பற்றி கடைசியில் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த ஆர்டிகல்ஸ் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த பஞ்சாயத்து ராஜோட தீர்மானம் எப்போ நிறைவேற்றிருப்பாங்க அப்படின்னா, 1909 லாகூரில் INC மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டில் மதன் மோகன் மாளவிகா தலைமையில் இந்த பஞ்சாயத்து ராஜுக்கான தீர்மானத்தை நிறைவேற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிப்பன் பிரபு, ஆக்சுவலாக ரிப்பன் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவில் உள்ளாட்சி நிர்வாகத்தை ஏற்படுத்தினார் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இவர் உள்ளாட்சி நிர்வாகத்தின் தந்தை அப்படின்னே சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ராஜஸ்தான் சொன்னதில் அங்கே வந்து பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆனால் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 1992 ஃபஸ்ட்டு மாநிலமாக மத்திய பிரதேசம் தான் அறிமுகப்படுத்தும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அமைப்புன்னு கேட்டால் நீங்கள் ராஜஸ்தானையும், ஃபஸ்ட்டு சட்டம் அப்படின்னு கேட்டோன்னா நீங்கள் மத்திய பிரதேசத்தை தான் OMRல ஷேர் பண்ணணும். இப்போது பஞ்சாயத்து ராஜ் தொடர்பான தினங்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா, உள்ளாட்சி அமைப்பு தினம் நவம்பர் 1 அன்னைக்கு நடக்கும். இந்த டேட்டில் கிராம சபை கூட்டமும் நடக்கும். மொத்தம் கிராம சபை கூட்டம் 6 நாளில் நடக்கும் வருஷத்துக்கு. அந்த நாள் வந்து உள்ளாட்சி அமைப்பு தினம் 1 நவம்பர் 1. ரெண்டாவது குடியரசு நாள் ஜனவரி 26 அன்னைக்கு நடக்கும். உலக தண்ணீர் தினம் மார்ச் 22 அன்னைக்கு நடக்கும். தொழிலாளர் தினம் மே 1 அன்னைக்கு நடக்கும். சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நடக்கும். காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2 அன்னைக்கு நடக்கும். இந்த நாளெல்லாம் கிராம சபை கூட்டம் நடக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக நோட்டில் எழுதி வச்சுக்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாமில் கேட்டாலும் OMR ஈஸியாக ஷேர் பண்ணிடலாம். இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேரூராட்சியை அறிமுகப்படுத்திய மாநிலம் எதுன்னு கேட்டோம்னா நம்ம தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு நகராட்சி எது கேட்டோம்னா வாலாஜாபேட்டை தான். தமிழ்நாட்டில் மொத்தம் 21 மாநகராட்சி இருக்குது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல மிக மிக முக்கியமான கொஷின்ஸ் இதெல்லாம். இதுவரையும் நான் சொன்னதெல்லாம் நீங்கள் மேலோட்டமாக கவனிச்சிருந்தாலும் இப்போ நான் சொல்ல போகிறத நல்லா நீங்கள் ஆழ்ந்து கவனிங்க. ஏன்னா கமிட்டிலேருந்து கண்டிப்பாக கொஷின் கேட்க நிறையா வாய்ப்பு இருக்குது பஞ்சாயத்து ராஜிலேருந்து. ஃபஸ்ட்டு குழு பஞ்சாயத்து ராஜில் பல்வந்த்ரா மைத்தா குழு தான் அமைக்கிறாங்க.
அது 1957 அமைக்கிறாங்க. இது பஞ்சாயத்து ராஜோட மகா சாசனம் அப்படின்னு சொல்லப்படுது. மேம்பாட்டு திட்டம் 2 அக்டோபர் 1952. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தேசிய விரிவாக்க சேவையின் செயல்பாடுகளை ஆராய மற்றும் சிறப்பான செயல்பாடுகளை விரிவாக்கவும் 16 ஜனவரி 1957 ஒரு குழு நியமிக்கிறாங்க. அதுதான் பல்வந்த்ராய் மேத்தா குழு. இதோட முக்கிய நோக்கமே உள்ளூர் பிரச்சனையை உள்ளூர்லேயே வச்சு முடிக்கிறது அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக இதோட பரிந்துரையில் வேற என்னென்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, 3 அடுக்கு பஞ்சாயத்து முறையை தவிர்த்து பஞ்சாயத்தில் இதோட பிரதிநிதியெல்லாம் நீங்கள் நேராக தான் தேர்வு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் சமிதியிலையும் ஜில்லா பரிஷத்திலும் மறைமுகமாக தேர்வு செய்யணும். அதாவது ஜில்லா பரிஷத் அப்படிங்கிறது மாவட்ட அளவிலான உள்ளூர் அதிகாரி அப்படிங்கிறது குறிக்குதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிறது மாநில சட்டமன்றம் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு அரசியலும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜில்லா பரிஷத் தலைவராக மாவட்ட ஆட்சியர், அதாவது கலெக்டர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை 1958வது வருஷம் தேசிய வளர்ச்சிக்குழு ஏற்றுக்குச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, பல்வந்த்ராய் மேத்தா இப்போ யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, பல்வந்த்ராய் கோபால்ஜி மேத்தா 19 பிப்ரவரி 1899 பிறக்கிறாரு. 19 செப்டம்பர் 1965 இறக்குறாரு. குஜராத்தோட ரெண்டாவது சிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பஞ்சாயத்து ராஜின் சிற்பி அப்படின்னு சொல்லலாம். 1965 இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு போர் நடக்குது. அந்த போரில் ஒரு ஃப்ளைட்டில் போகும்போது கைஸ் ஹூசைன் அப்படிங்கிற ஒரு பாகிஸ்தானி இவர் போன ஃப்ளைட்டை கரெக்டாக சுட்டு வீழ்த்திட்டாரு. இதனால கைஸ் ஹூசைன் அப்படிங்கிற ஒரு பாகிஸ்தான் வீரர், நாங்கள் தவறுதலாக இந்த ஃப்ளைட்டை சுட்டுட்டோம், இதில் 3 பேர் இறந்துட்டாங்க, அதனால் எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு அவங்களோட உறவினர்கிட்ட இவர் மன்னிப்பும் கேட்குறாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பஞ்சாயத்து ராஜின் சிற்பி அப்படின்னு யாரு கேட்டால் நீங்கள் கண்ணை மூடிட்டு பல்வந்த்ராய் மேத்தாவை போட்டுடணும். ஃபஸ்ட்டு குழுவும் பல்வந்த்ராய் மேத்தா குழு தான். அடுத்து நம்ம பார்க்க போகிற குழு அசோக் மேத்தா குழு. இந்த குழு அப்போ இருந்த ஜனதா கவர்மெண்டால் 1977 இந்த குழுவை நியமிக்கிறாங்க. இதோட அறிக்கையை 1978 ஆகஸ்ட்டில் சமர்ப்பிக்கவும் செய்கிறாங்க. இதோட முக்கிய பரிந்துரைகள் எண்ணிக்கையும் பார்த்தோம்னா 132. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓஎம்ஆர்ல ஷேர் பண்ணணும். டக்குன்னு அசோக் மேத்தாவோட குழு எத்தனை பரிந்துரைகளை முன்வைத்தது அப்படின்னு கேட்டால் நீ 132 பரிந்துரை அப்படின்னு கண்ணை மூட்டு போட்டுருங்க. இந்த குழுவால் புது புது சட்டத்தை கர்நாடகாலையும் ஆந்திர பிரதேசத்துலையும் வெஸ்ட் பெங்கால்லையும் புது புது சட்டத்தை போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதோட முறைன்னு பார்த்தோன்னா இது ஒரு 2 அடுக்கு பஞ்சாயத்து முறை அப்படின்னு சொல்லலாம். பல்வந்த்ராய் மேத்தா 3 அடுக்கு முறைனா இது 2 அடுக்கு முறை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது குழு 2. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரசியல் அதிகாரம் கேட்ட முதல் குழுவும் இந்த குழு தான், அசோக் மேத்தா குழு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான பரிந்துரை என்ன அப்படின்னா ஜில்லா பரிஷத் அப்படிங்கிறது நிர்வாக அமைப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வேணும், பெண்களுக்கான 3க்கு 1 இடஒதுக்கீடை ஒதுக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குழு அசோக் மேத்தா குழு. இப்போ அடுத்து பார்க்க போகிற கமிட்டி ஹனுமந்த்ராவ் கமிட்டி. இந்த கமிட்டி வந்து மாவட்டத்துக்கான திட்டக்குழுவை அமைச்சது அப்படின்னு சொல்லலாம். இது 1984 அமைக்கப்பட்டது. இதோட நோக்கம் வந்து நீர்நிலை மேம்பாட்டுக்கான வழிகாட்டுதல், அதுக்காக தான் இந்த குழு நியமிச்சிருக்காங்க. இந்த குழுவோட பரிந்துரையெல்லாம் எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஏப்ரல் 1 1995. இந்த குழு மேலும் மேலும் முக்கியமாக எதுக்கு வந்துச்சு அப்படின்னா வறட்சியால் பாதிக்கப்படும் பகுதிகள் திட்டத்தையும் பாலைவன மேம்பாட்டு திட்டத்தையும் ஆராயவும் தான் இந்த குழு அமைச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வறட்சியால் பாதிக்கப்படும் பகுதிகள் திட்டம், பாலைவன மேம்பாட்டு திட்டம் ஆராய எந்த குழு அமைக்கப்பட்டது அப்படி கேட்டால் ஹனுமந்த்ராவ் கமிட்டின்னு அப்படின்னு கண்ணை மட்டும் போட்டுருங்க. இது 1984.
அடுத்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வளர்ச்சி வளர்ச்சிக்கு கேட்கக்கூடிய முக்கியமான ஒரு கமிட்டி அப்படின்னா GVK Rao committee அப்படின்னு சொல்லலாம். இதோட தொடக்கம் வந்து 1985லையும் இதோட அறிக்கை எப்போ சமர்ப்பிப்பு செய்கிறாங்க அப்படின்னா 1986இல். ஞாபகம் வச்சுக்கோங்க, தொடக்கம் 85, சமர்ப்பிப்பு 1986. இது கிராமப்புற மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு திட்டங்களின் நிர்வாக செயல்பாடுகள் குறித்து ஆராய திட்டக்குழுவால் அமைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இதோட முக்கிய பரிந்துரை அப்படின்னு கேட்டாங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ கேட்கக்கூடிய முக்கியமான கொஷின், மாவட்ட வளர்ச்சி ஆணையர் அப்படிங்கிற எங்களுக்கு ஒரு பதவி வேணும், அந்த பதவியில் இருக்கவர் தான் எங்களுக்கு ஜில்லா பரிஷத்தோட தலைமை செயல் அதிகாரியாக இருக்கணும் அப்படி சொல்லிட்டாங்க. இந்த குழு ஜில்லா பரிஷத் முக்கிய அமைப்பாக இருக்கணும் பஞ்சாயத்து ராஜில் அப்படின்னு ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கு. கோரிக்கைன்னு சொல்ல முடியாது, ஒரு பரிந்துரை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது LM Singhvi committee. இந்த கமிட்டியோட தொடக்கம் 1986இல், அறிக்கையை அதே வருஷம் 1986 நவம்பரில் சமர்ப்பிக்கிறாங்க. இந்த குழு ராஜீவ்காந்தியால் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு குழு. இந்த குழு எதுக்கு அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளுக்கு புத்துயிரூட்டும் பரிந்துரைகளை அளிக்கும் நோக்கத்தில் அமைக்கப்பட்ட ஒரு குழு தான் இந்த குழு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு சட்ட அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்தல் முறையில் எங்களுக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்தல் மற்றும் பிற விவகார பிரச்சனைகளை தீர்க்க நீதி தீர்ப்பாயத்தை கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தனி மனித அடையாளம் மற்றும் கண்ணியம் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட முக்கிய பரிந்துரைகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஒரு நோட்டை போட்டு எழுதி வச்சிருக்கீங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு யூஸ் ஆகலாம். அடுத்து LM Singhvi அப்படிங்கிறது யார் பார்த்தோன்னா லக்ஷ்மி மால் சிங்வி அப்படிங்கிறவர் 9 நவம்பர் 1931 பிறக்கிறாரு. 6 அக்டோபர் 2007 இறக்குறாரு. இவர் இந்தியாவோட சட்ட நிபுணர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆவார். இவரோட பரிந்துரை பேரில் தான் 73வது சட்ட திருத்தம் 1992 பஞ்சாயத்து ராஜ் அமைப்புக்கு அரசியலமைப்பு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. பார்த்துக்கோங்க. எக்ஸாமில் இப்படி கேட்கலாம், எப்படின்னா எந்த சட்ட திருத்தத்தின்படி அரசியலமைப்பு அங்கீகாரம் பஞ்சாயத்து ராஜுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் நீங்கள் 73வது சட்ட திருத்தத்தை கண்டிப்பாக சூஸ் பண்ணிடுங்க, 1992. இப்போ அடுத்து பார்க்க போகிற கமிட்டி துங்கோன் கமிட்டி. இந்த கமிட்டி 1988லேருந்து 1989 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் குழப்பமாக இருக்கும், 1988 89ஆன்ட்டு. சில சோர்ஸில் 88 கொடுப்பாங்க, சில சோர்ஸில் 89 கொடுப்பாங்க. நமக்கு 88 தான் கணக்கு, பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக மற்ற குழுங்களாம் எங்கள் பஞ்சாயத்து ராஜுக்கு அமைப்புக்கு அரசியலமைப்பு சட்ட அங்கீகாரம் வேணும் அப்படி தான் கேட்பாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் கட்டாயப்படுத்துவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா முன்மொழியப்பட்ட தேர்தல் சீர்திருத்தங்கள் மற்றும் பஞ்சாயத்துகளுக்கு அதிக அதிகாரம் மற்றும் செயல்பாடுகளை பகிர்ந்தளித்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு குழு பல்வந்த்ராய் மேத்தா குழுனா கடைசி குழு காட்கில் குழு. இந்த குழு 1988 INC அதாவது இந்தியன் நேஷனல் காங்கிரஸால் அமைக்கப்பட்ட ஒரு குழு. இதோட முக்கிய பரிந்துரையெல்லாம் என்ன அப்படின்னா SC ST பெண் இடஒதுக்கீடு வேணும், பஞ்சாயத்து ராஜ் பதவிக்காலம் 5 வருஷமாக ஆக்கணும். நிதி ஒதுக்கீடு செய்ய நிதி ஆணையம் வேணும். தேர்தலுக்கு மானிய தேர்தல் ஆணையம் வேணும். கிராமம், தொகுதி, மாவட்டம்னு 3 அடுக்காக வேணும் அப்படின்னு ஒரு பரிந்துரையை காட்கில் குழு வச்சிருக்கு. அதுக்கடுத்து தமிழ்நாட்டுக்கான பஞ்சாயத்து ராஜ் கமிட்டி 3 இருக்குது. அந்த கமிட்டியை பற்றியும் பார்த்துருவோம். தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து ராஜுக்காக அமைக்கப்பட்ட குழு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு குழு LC Jain committee. இது 1985 பஞ்சாயத்து ராஜின் தமிழக அரசின் முதல் உயர்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது குழு கோசி மணிக்குழு. இது 1997. இது தமிழ்நாட்டோட ரெண்டாவது உயர்நிலை குழு. மூணாவது குழு நம்ம CM MK Stalin குழு, 2007, தமிழ்நாட்டோட மூணாவது உயர்நிலை குழு. இப்போ அடுத்து பஞ்சாயத்து ராஜுக்கான ஆர்டிகல்ஸ் பார்த்தோம்னா 243 என்ன சொல்லுதுன்னா சொல்பொருள் விளக்கம், 243A கிராம அவை, 243B ஊராட்சி அமைப்பு, 243C ஊராட்சி கூட்டமைப்பு, 243D இடஒதுக்கீடு, 243E ஊராட்சி பதவிக்காலம், 243F உறுப்பினர் தகுதி இழப்பு, 243G ஊராட்சி அதிகாரம், 243H ஊராட்சி வரிகள் விதிப்பதற்கான அதிகாரம், 243I நிதிநிலை ஆய்வு செய்யும் நிதி ஆணையம், 243J ஊராட்சியின் கணக்கு தணிக்கை, 243K ஊராட்சி தேர்தல், 243L ஒன்றிய மண்டலங்களுக்கும் யூனியன் பிரதேசத்துக்கும் பொருந்துதல், 243M சில ஆட்சி பகுதிக்கு பொருந்தாது, 243N நிகழ்நிலை சட்டம் ஊராட்சிகளும் தொடர்ந்திருத்தல், 243O தேர்தலில் நீதிமன்றம் தலையிடுவதற்கான தடை.